ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
குருபர என போதும்
கலந்த மாதும் கண்களி புதுத்திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா, குழந்தை வேலாயுத சுவாமிக்கு அரோகரா. உரை செய்ய அருள்வாயே அழகிய பெருமாளே, அழகிய பெருமாளே, உரை செய்ய அருள்வாயே. கலந்த மாதும் கண்களி உறவரும் புதல்வோரும் கலங்கிடார் என்றின்பமுறு உலகிடை கலிமேவி உலந்த காயம் கொண்டுளம் உறுதுயருடன் மேவா உகந்த பாதம் தந்துனை உரை செய்ய அருள்வாயே, உரை செய்ய அருள்வாயே, உரை செய்ய அருள்வாயே, அழகிய பெருமாளே உரை செய்ய அருள்வாயே. மலர்ந்த பூவின் மங்கையை மறுவரி மருகோனே மரம் செய்வார்தம் வஞ்சியை மருவிய மணவாளா சிலம்பினோடும் கிண்கிணி திசைதோறும் ஒலி வீச சிவந்த காலும் தண்டையும் அழகிய பெருமாளே, அழகிய பெருமாளே, உரை செய்ய அருள்வாயே, உரை செய்ய அருள்வாயே, அழகிய பெருமாளே. உலந்த காயம் கொண்டுளம் உருதுயருடன் மேவா உகந்த பாதம் தந்துனை உரை செய்ய அருள்வாயே. சிவந்த காலும் தண்டையும் அழகிய பெருமாளே, அழகிய பெருமாளே, உரை செய்ய அருள்வாயே, உரை செய்ய அருள்வாயே, அழகிய பெருமாளே. வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா.
பாடல் எண் ஆயிரத்து முப்பத்தி எட்டு. கலந்த மாதும் என துவங்கும் பொது திருப்புகழ். கலந்த மாதும் கண் களி உறவரு புதல்வோரும். மனைவியாக நான் கொண்டு கலந்த மாதும் கண்கள் மகிழ்ச்சியுறப் பெறப்பட்ட குழந்தைகளும் கலங்கிடார் என்று இன்பமுறு உலகிடை கலிமேவி. கலங்கிடார் கலக்கம் கொள்ளாது வாழ்வார்கள் என்று எண்ணி இன்பத்துடன் பொருந்தி வாழும் உலகிலே உலக வாழ்க்கையின் இடையே நடுவே கஷ்டநிலையை வறுமையை மேவி அடைந்து உலர்ந்த காயம் கொண்டு உளம் உரு துயருடன் மேவா. உலர்ந்த காயம் கொண்டு தேய்ந்து அழியும் இந்த உடலுடனும் உள்ளத்தே மனத்தில் கொண்ட துயரத்துடனும் மேவா மேவி இருந்து உன்னை விரும்பி இருக்கும் நாளில் உகந்த பாதம் தந்து உன்னை உரை செய்ய அருள்வாயே. உகந்த நான் மகிழ்ச்சி கொண்ட பாதம் உனது திருவடியை எனக்கு தந்து உன்னை உரை செய்ய புகழ்ந்து உரைக்க அருள் புரிவாயாக. மலர்ந்த பூவின் மங்கையை மறு அரி மருகோனே. மலர்ந்த செந்தாமரை பூவிலே வாசம் செய்யும் மங்கையை லக்ஷ்மியை சேர்ந்த ஹரி திருமாலின் மருகனே. மறம் செய்வார்தம் வஞ்சியை மருவிய மணவாள. மரம் கொலை தொழிலாகிய கொடுமைகளைச் செய்பவர்களாகிய வேடர்களுக்கு உரிய வஞ்சி வள்ளிப்பெண்ணை அணைந்த மணவாளனே.
சிலம்பினோடும் கிண்கிணி திசைதோறும் ஒலி வீச சிவந்த காலும் தண்டையும் அழகிய பெருமாளே. சிலம்புடன் கிண்கிணியும் திசைதோறும் ஒலி முழங்கி வீச சிவந்த திருவடியும் தண்டையும் அழகுடன் விளங்கும் பெருமாளே, உனது திருவடியை எனக்குத் தந்து உன்னை உரை செய்ய புகழ்ந்து உரைக்க அருள் புரிவாயாக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.